வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முன்ன நாள் ஆட்சியாளர்கள் ஊழல்வாதிகளை பிடிக்கிறது கண்டு சொல்லித்தான் இந்த அரசாங்கம் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்குது. இப்ப நடந்து போன நடந்து கடந்த நடவடிக்கைகளை பார்க்கக்குள்ள நிறைய குற்றவாளிகள் காணப்பட்டுட்டன. இலங்கையில பாதாள உலக கோஷ்டியினருடைய நடவடிக்கைகள் நிறைய நிறைய கொலைகள், துப்பாக்கிச் சூடுகள் இது நடந்து கொண்டிருந்தது. இப்ப சமீபத்துல கெகல் பத்ர பத்மே இந்தோனேசிய நாட்டில் பிடிபட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு நிறைய விசாரணைக்கு பிறகு என்னென்ன நடவடிக்கைகள் நடந்தது, எப்படி எப்படி இங்கே இந்த பாதாள உலக கோஷ்டியினர் நடவடிக்கைகளை யாருடைய உதவியோடு செய்தினும், போலீஸ் உதவியோடு செய்தினுமோ இல்லை ஆட்சியாளர்களுடைய உதவியிட உதவியுடன் செய்தினுமோன்றதை ஓரளவுக்கு அரசாங்கம் கண்டறிஞ்சிட்டுது. இன்றைய நிலையில அறுபதினாயிரம் முறைப்பாடுகளுக்கிட்ட குற்றப்புலனாய்வு துறையினர்கிட்ட நிறைஞ்சு கிடக்குதுன்னு சொல்லியும் இது நிறைய முழு முழுவதையும் விசாரிக்க முடியாமல் இருக்குது. எல்லாம் சடுதியில விசாரிக்க வேண்டிய விசாரணைகளாக இருக்கிறபடியால் எல்லாத்தையும் உடனடியாக விசாரிக்க முடியாதபடியால் இப்ப புதிதாக C C I P என்று சொல்லி நாரகம்பிட்டியாவில் ஒரு முதல் ஒரு திணைக்களமாக இருந்த அரசாங்க திணைக்களமாக இருந்த ஒரு அலுவலகத்தை அப்படியே கையகப்படுத்தி C C I P என்று சொல்லி ஒரு புலனாய்வு ஒரு அலுவலகமாக திறந்திருக்கணும். ஒரு சிறப்பு நீதிமன்றமும் அதோட இயங்க போகுது. இயங்குற மாதிரி தான் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த புலனாய்வு துறையினுடைய தலைவராக இந்த கண் ரன்வேல கொடுத்து கண்டவர் முன்ன நாள் டிஐஜியாக இருந்திருக்கிறார். ஒரு ஆய்வாளராகவும் டிஐஜியாக இருந்திருக்கிறார். அவர்தான் இந்த அலுவலகத்தில் முக்கிய உயர் அதிகாரியாக இருப்பார் என்று சொல்லியும், அடுத்த இயக்குநராக கமல் ஆரியவர்த்தனா அல்லது சமல் ஆரியவர்த்தனா என்ற ஒருத்தர் அடுத்த நிலையில பெரிய அதிகாரியாக இருப்பார். இவர் ரெண்டு பேரும் தான் பெரிய அதில் டைரக்டராக இருப்பினும் அதன் கூட நிறைய இரகசிய போலீசார் விசாரணைகளை நடத்த போயினும். அதுக்கு பிறகு உடனடியாக கொண்டே நீதிமன்றத்தில் ஒரு சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த குற்றவாளிகள் விசாரிக்கப்பட இருப்பதாகவும் ஒவ்வொரு வழக்கையும் உடனடியாக முடிக்க வேணும், ஒரு ஆறு மாதத்தில் இருந்து மூன்று வருடங்களுக்குள்ள வழக்குகளை முடிச்சு கொள்ளணும் என்று சொல்லி ஒரு நடவடிக்கையில அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதா தெரிய வருகிறது. தெரியும், ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு அவர் வருத்தம் என்று சொல்லி வெளியே வந்தது, பிணையில வந்தது. அதே போல மஹிந்த ராஜபக்சவனுடைய அண்ணன் சமல் ராஜபக்சவனுடைய மகன் சஸ்டியேந்திர ஜி சசீந்திர ராஜபக்ச என்பவர் அறக்கலிய போராட்டத்தின் போது சில வாகனங்கள் எரிக்கப்பட்டது. அரசாங்கத்தில் உள்ள அந்த நேரம் அரசாங்கத்தில் இருந்தவர்களுடைய வாகனங்கள், வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டது போ போராட்டக்காரர்களால். அந்த நேரத்தில் ஒரு இடத்தை தன்னுடைய இடம் என்று சொல்லி மில்லியன் கணக்கான காசு பெற்றிருக்கிறார். யார்கிட்ட? ரணில் விக்ரமசிங்காவிட்ட இருந்து பெற்றிருக்கிறார் சசீந்திர ராஜபக்ச, சமல் ராஜபக்சவனுடைய மகன். அவரும் இப்ப இந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். நிறைய பேர் வந்து இந்த ஊழலை கண்டுபிடிக்க முடியாத வேலைகள் செய்திருக்கணும். அதால பிடி சின்ன சின்ன குற்றங்கள்லாம் இப்ப பிடிபடுது. அவதானம் இல்லாம செய்த குற்றங்கள்லாம் இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படுது. அவதானத்தோடு எல்லாம் கவனமாக செய்த குற்றங்கள் எல்லாம் அப்படியே நிலுவையில் இருக்குது. அதுகள் எல்லாம் வெறும் மெல்ல மெல்லமாக எல்லாம் வெளியில வரப்போகுது. ஆனால் அந்த அவதானமாக இல்லாம செய்த சின்ன சின்ன குற்றங்களுக்கு தான் இப்ப குற்றம் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கு. கைது செய்யப்பட்டு கொண்டு விசாரிக்கைகளை தான் விசாரணைகளை போன பிறகுதான் வேற வேற குற்றங்கள் எல்லாம் வெளியில வருது. நிகழ் பத்திர பத்மே எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் அவர் உண்மையில சொல்றார். இது பெரிய பெரிய இவ்வளவு பெரிய மோசமான குற்றவாளியா இருந்து இந்த அளவுக்கு கெதியா இவ்வளவு உண்மையே வெளியில வந்திருக்காது. எப்படி சொல்லப்படுதுன்னு தெரியல. சில பல என்னத்தைய பாவிச்சு அந்த உண்மையை எடுக்கணும்னு தெரியல. இதே நேரத்துல நுவரெலியாவில ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கிற இடம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்குள்ள கொள்கலன்ல அந்த ஐஸ் போ தயாரி ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருட்களை கொண்டு வந்து புதைச்சி வச்சது. இதுகள் எல்லாம் பிடிபட்டு போச்சு. இதே போல ஒரு அலுவலகம் ஒன்று இயங்கி இருக்குது. வெளிநாட்டு பாஸ்போர்ட்டுகள், மற்றது டிரைவிங் லைசன்ஸுகள், உள்நாட்டு பாஸ்போர்ட்டுகள், விசாக்கள், வேற வேறு நாட்டுகள் என்னென்ன வேணுமோ, ஒரு அடையாள அட்டை வேணுமோ உடனடியாக அடையாள அட்டை செய்யக்கூடிய இருந்திருக்குது. வெளிநாட்டு அடையாள அட்டை ஒன்றை வேணுமென்னு சொன்னால் உடனடியாக வெளிநாட்டு அடையாள அட்டை கொடுவட்டிருக்கு. வெளிநாட்டு விசா கூட தயாரித்து கொடுத்துருக்கணும். இப்படி ஒரு அலுவலகம் ஒன்று இலங்கையில் ஒரு இடத்துல பிடி பிடிபட்டிருக்குது. அதை அது எவ்விடத்தையும் தெரியல, அப்படி நடந்திருக்குது. அதுல பார்க்கல இங்கே குற்ற செயல் எந்த குற்ற செயல் இல்லையென்று இல்லாமலுக்கு அத்தனை குற்ற செயல்களும் நடவடிக்கை நடந்திருக்கு. ஒரு அரசாங்கம் என்ன நடத்துதோ அதே போல ஒரு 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 நிழல் அரசாங்கம் மாதிரி ஆன வேலைகளை ஒரு இல்ல ஒரு ஒரு பயங்கரவாதிகள் இந்த பாதாள உலக குழுவினர் செய்து கொண்டிருந்திருக்கணும். இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறதுக்கு தான் இன்றைக்கு அனுராவினுடைய அரசாங்கம் அவ்வளவு பிரியத்தனப்பட்டு தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய எதிர்ப்புகள் இருக்குது, நிறைய மக்கள் மக்களை தூண்டி விடுற வேலைகள் எல்லாம் இருக்குது. இதுகள் எல்லாத்தையும் க கன கவனத்துல கொண்டு எப்படி எப்படி அணுக வேணும் என்று சொல்லி இந்த அரசாங்கம் அடுத்தடுத்த நடவடிக்கை செய்து கொண்டு போது இந்த குற்றவாளிகள் எல்லாரும் ரணில் விக்ரமசிங்கே உட்பட மற்ற ராஜபக்ச குடும்பம் எல்லாரும் ஒரு முறை கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். இப்ப சமல் ராஜபக்சவனுடைய மகன் மகன் ச சஜீந்திர ராஜபக்ச அவரும் உடனடியாக சொல்லியிருக்கிறார், நெஞ்சு குத்து வந்துட்டு. இவர்களுக்கு எல்லாம் வழியில இருக்கும் வரைக்கும் நல்லா இருப்பினும் அவர்களை கைது செய்து கொண்டு போய் ஜெயில போட்டுட்டா உடனடியாக அவர்களுக்கு நெஞ்சு குத்து வந்துடும், மார்பு அடைப்பு வந்துடும், இப்படி இப்படி எல்லாம் வருத்தம் வந்துடும். அதே போல எல்லாருக்கும் வேறும் வருத்தங்கள் வரும். வருத்தம் வந்தாலும் இது அடாது மழை பெய்தாலும் விடாது நாடகம் நடக்கும் என்று சொல்லி அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கத்துல இன்றைக்கு பார்க்கல எல்லாருக்கும் கிட்ட வந்துட்டு நெருங்கிட்டணும், எல்லாரும் எல்லாரும் நெருங்கிட்டணும். மெல்ல மெல்லமாக போய் கீழே உள்ளவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கணும். அடுத்தடுத்த நடவடிக்கையாக மேல் மட்டத்தில் கைது செய்யப்படும். அப்படியே வந்து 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 எங்க உச்சம் பெருகுது என்று தான் பார்த்து கொண்டிருக்கு இந்த அரசாங்கம். கீழே இருந்து ஆக்களை பிடிச்சு பிடிச்சு கொண்டு வந்து எங்க கும்பி எங்க வந்து மேலே முடியுது. அதே நேரத்தில் ஒரு சிறப்பு நீதிமன்றத்தில் இது எல்லாரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இதுல இருந்து தப்ப முடியாதுன்ற மாதிரி இருக்குது. வெளிநாடுகளுக்கு ஓடி இல்லாது எல்லாருக்கும் பாஸ்போர்ட்டுகள் தடை செய்யப்பட்டு வச்சிருக்குது. வெளிநாடுகளுக்கு போக களவா போனால் ஒழிய மற்றபடி இந்த அரசியல் இருக்கிறவ வெளிநாட்டு தப்பி ஓட முடியாது. இந்த அந்த அரசியல் காரணங்களால தேடப்படுறவ அல்ல குற்றம் சாட்டப்பட்ட வேண்டிய எல்லா பாஸ்போர்ட்டுகளும் முடக்கப்பட்டு விமான நிலையத்தை நிலையத்தால வெளியேற்ற முடியாத மாதிரியான நிலையில் தான் இருக்கணும். ஆனபடியால் அடுத்தடுத்த வார நாட்கள்ல அவ்வளவு பேரும் கைது செய்யப்பட்டு ஒருக்கர் கொண்டு வந்து இந்த C C I P அந்த அலுவலகத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அடுத்ததாக அடுத்த சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றது மட்டும் தெரியுது. சரி நண்பர்களே, Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் புதுசாக வந்து பார்க்கிறவர்கள் திரையை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கோனை அழுத்தி தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ண மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நினைவில் நிற்கிறது இல்லை எல்லாருக்கும், இந்த லைக் பண்ணுற எனக்கு கூடி வர்றதில்லை. ஆனால் இப்போ நான் சொன்ன உடனே ஆவதில் அதை ஞாபகம் செய்து ஒரு லைக் பண்ணி போட்டு தொடருங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால், என்னுடைய செய்தி பிடிச்சிருந்தால் மட்டும்தான் நான் கேட்டுக்கொள்வது. நண்பர்களே, இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.